அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது பத்து மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் திங்கட்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நல்ல சுபமுகூர்த்த தினம் மற்றும் சர்வ ஏகாதசியும் இருக்கிறதுனால இந்த நாள் சிம்ம ராசிக்காரங்க ஏதாவது நல்ல காரியங்களை செய்யணும், ஏதாவது நல்ல காரியங்களை தொடங்கணும். இல்லை புதுசா முயற்சி பண்றோம், புதுசா முதலீடு பண்றோம், நகை நட்டு வாங்குறோம், பொண்ணு பார்க்க போகிறது, ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப் காண்டி போகிறது, இந்த மாதிரி எல்லா காரியங்களையும் செய்யறதுக்கு உகந்த நாள் தான். மேலும் இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம். இந்த நாள் எந்த விஷயங்களை நீங்க செய்யணும், எந்த விஷயங்களை தவிர்க்கணும், அது தெளிவா பாக்குறதுக்கு முன்னாடி இந்த நாள் சர்வ ஏகாதசி தினம்ங்கிறதுனால பெருமாளுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்ய உகந்த நாள். இந்த நாள் உங்களுடைய வழிபாடு எப்படி இருக்கணும்? நாள் முழுக்க விரதம் இருந்து அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு சென்று பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி நீங்க துளசி தீர்த்தம் அருந்தி உங்களுடைய விரதத்தை முடிக்கலாம். நாள் முழுக்க விரதம் இருக்க முடிஞ்சா விரதம் இருக்கலாங்க. அப்படி விரதம் இருக்க முடியலங்கிறவங்க ஒருவேளை உணவு உப்பு காரம் இல்லாம எடுத்துக்கிட்டு, அதே மாதிரி உணவு சமைத்து அதை வந்து பெருமாளுக்கு நெய்வேத்தியம் வச்சு அதை வந்து மத்தவங்களுக்கு கொடுத்துட்டு பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி துளசி நீரை பருகுவதனால நம்மளுடைய சிம்மராசி அன்பு சொந்தங்களுக்கு இன்னல்கள் அனைத்தும் விலகி நன்மைகள் பெருகுங்க. இதோட இந்த நாள் முழுக்கவே விஷ்ணு சகஸ்கர நாமத்தை பாராயணம் செய்யலாங்க. இன்னும் சொல்ல போனாக்க இந்த நாள் முழுக்கவே ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய பெருமாளுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இப்படி சொல்றதுனால எனக்கு என்னமா பலன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குடும்பத்துல நல்ல காரியங்கள் நடக்கும். குறிப்பா சுபகாரியங்கள் இருந்த தடைகள் எல்லாமே நீங்கி நீங்க நினைச்ச மாதிரியே அந்த சுபகாரியங்கள் நடந்தேறுங்க. அதே மாதிரி பெருமாளுக்கு நைவேத்தியம் அப்படிங்கிறது புளியோதரை மற்றும் தயிர் சாதம் கொடுக்கறது ரொம்ப விசேஷங்க. ஆகமத்துல இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரர்கள் பெருமாளை இப்படி வழிபாடு செய்வதன் காரணமா இழந்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும். குறிப்பா நிலையான செல்வத்துக்கு அதிபதியாக உங்களை மாத்திடுவார். அதாவது இந்த உலகத்திலேயே பணக்கார கடவுள் யாருனாக்கா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது திருப்பதி ஏழுமலையான் தான். சோ அவரை வழிபாடு செய்வதன் காரணமா பொருளாதார நிலையில ஒரு குறையும் இருக்காது. படிப்படியான முன்னேற்றத்தை அவர் கொடுத்துட்டே இருப்பாருங்க.
அதெல்லாம் சரிம்மா, இன்னைக்கு சர்வ ஏகாதசி தான், பெருமாளை வழிபாடு செய்ய ஓகே தான். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு திங்கக்கிழமையாச்சே, சிவபெருமான வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாளாச்சே அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க இவரையும் வழிபாடு செய்யலாம். இப்ப அம்மா வந்து பாத்தீங்கன்னாக்க தினம் தினம் நம்ம வீட்டுல கூடிய எல்லாருக்கும் சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு உறவுக்காரங்க வந்தா அவங்களுக்கும் சேர்த்து சிறப்பா சமைப்பாங்க இல்லையா? அதே மாதிரிதாங்க திங்கக்கிழமை அப்படின்னாவே நம்ம எப்பவுமே சிவபெருமானையும் நந்தி தேவரையும் சேர்ந்து வழிபாடு செய்வோம். அவருடன் சேர்த்து இன்னைக்கு ஏகாதசி இருக்கிறதுனால பெருமாளையும் சேர்த்து வழிபாடு செய்ய இன்னும் அமோகமான பலன்களை இந்த இரண்டு தெய்வங்களுடைய வழிபாடும் உங்களுக்கு கொடுக்குங்க. இதுதான் பெரியவங்க சொல்லுவாங்க, அரியும் சிவனும் ஒண்ணு, அறியாதவன் வாயில மண்ணு. ஓகேவா? சோ இந்த இரண்டு தெய்வங்களையும் வழிபாடு செய்ய இந்த நாள் சிறப்பான நாள் தாங்க. இது மட்டும் இல்ல, சுபமுகூர்த்தமும் இருக்கு. நல்லதே நினைப்போம், நல்லதையே செய்வோம், நல்லதே நமக்கு நடக்குங்க. இதை மட்டும் நம்புங்க, கடவுள் கட்டாயம் உங்களுக்கு துணை வருவார். நம்ம எல்லாரும் யோசிக்கிறது என்ன, அட போங்கடா, யாருப்பா நமக்கு துணை வராங்க, நம்மளே உழணும், நம்மளே எழணும், நம்மளே யோசிக்கணும், நம்மளே பாடுபடணும், சாப்பிட்டோமோ இருக்கோமோ இல்லையோன்னு யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு நம்ம நிறைய இடங்கள்ல வருத்தப்பட்டு நின்னு இருக்கோம் இல்லையா? குறிப்பா சிம்மராசி சொல்லவே வேணாம். இதனாலதான் எல்லார்கிட்டையும் நம்ம வந்து கோப முகத்தை காட்டிக்கிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் தெரிஞ்சது என்ன, சிம்மம் அப்படின்னாக்கா கோவப்படும், திமிர் பிடிச்சுவான். ஒரு படி மேல சொன்னீங்க எவ்வளவு வச்சிருக்கானோ தெரியல. பெண்களுக்கும் இதே நிலைதான். அட நாங்க யாருக்கிட்டையும் எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பலைங்க. சிம்மமுடைய நிலைமை இப்படிதான். ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேல நம்மள யாரும் புரிஞ்சுக்கல, நம்ம கிட்ட யாரும் உண்மையா இல்ல, நம்ம மேல யாரும் பாசத்தை காட்டுறதுக்கு ரெடியா இல்ல, நம்மளுடைய உழைப்பை மத்தவங்க பயன்படுத்திக்கிறாங்களே தவிர்த்து நம்மளுடைய உழைப்புக்கான அங்கீகாரத்தை யாரும் கொடுக்கலங்கிறது தான் சிம்மத்துடைய ஆதங்கம். இப்படி இருந்தாலும் என்னைக்குமே தன்னுடைய நிலையில கீழே வரணும்னு நீங்க ஒரு நாளும் யோசிச்சதுல உண்மையான உழைப்போட கடினமா உழைச்சிக்கிட்டு இருக்கீங்க. கட்டாயம் அதற்கான பலனை தெய்வம் கொடுப்பாங்க. மத்தவங்களுக்கு புரியலனா என்னங்க, கடவுள் புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு. நீங்க தொடர்ந்து நீங்க வச்ச நம்பிக்கையோட முன்னேறி போங்க, தெய்வங்கள் உங்களுக்கு துணை வருவாங்க. அப்படி ஒரு நாள் தாங்க இந்த நாள் சிம்மத்திற்கு. சரிங்க, இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? இன்னைக்கு வந்து சிம்ம ராசிக்காரங்க ஹீரோ மாதிரி வலம் வர போறீங்க. என்னம்மா சொல்ற, நாங்களாம் ஹீரோவா? ஆமாங்க, தப்பு செஞ்சவங்க எல்லாம் தட்டி கேட்க போறீங்க. கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு பண்ணிட்டு இருக்கீங்களா? யார் என்னன்னு தெரியாது. ஒரு இடத்துல தப்பு நடக்குது அப்படின்னாக்கா சிம்மம் போய் தட்டி கேட்பாங்க. சோ அப்படிப்பட்ட நாள் தான் இந்த நாள். அதே மாதிரி கூட பிறந்தவங்க உடைய வளர்ச்சிக்கு சாதகமா இருப்பாங்க. இது கொஞ்சம் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் தான். சிம்மம் அப்படிதானே யோசிப்பீங்க. ஏன்னா கூட பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் நம்மளை புரிஞ்சுக்கல, இனியும் புரிஞ்சுக்க போறாங்களான்னு யோசிச்சிருப்பீங்க. பட் அப்பப்ப கொஞ்சம் புரிஞ்சுப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நாள் உங்களுடைய வாழ்க்கையில. அதே மாதிரி உங்களால வளர்ச்சி அடைந்த சிலரை இன்னைக்கு பாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ சிம்ம ராசிக்காரங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் நான் கேட்கிறேன். நீங்க யாரோ எவரோ, உங்க பேர் என்னவோ ஊர் என்னவோ, சிம்மம் அப்படிங்கறத மட்டும் தான் எனக்கு தெரியும்.
ஆனா நீங்க சில பேருக்கு உதவி பண்ணிருப்பீங்க, அவங்களை இன்னைக்கு பாப்பீங்கன்னு சொன்னேன். ஆனா நீங்க பல பேருக்கு உதவி பண்ணிருக்கீங்க, அதுல ஒரு சிலரை நீங்க பாப்பீங்க. அப்போ சிம்மராசிகளுடைய அந்த உதவி மனப்பான்மை எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா? ஆனா அந்த உதவி பெற்றவங்க யாருமே இவங்களுக்கு விசுவாசமா இருந்திருக்க மாட்டாங்க. அதை வந்து என்னைக்குமே சிம்மம் வந்து கண்டுக்க மாட்டீங்க. அடுத்ததான் உங்களை விட்டு விலகி நின்னவங்க விரும்பி வருவாங்க, உங்களை புரிஞ்சுப்பாங்க. சிம்மத்தை இன்னைக்கு யாரு வேணா எப்படி வேணா பேசலாம், ஆனா ஒரு நாள் ரொம்ப வருத்தப்படுவீங்க. அதே மாதிரி சொந்தமா தொழில் செய்றீங்க, வியாபாரம் பாக்குறீங்க, ஆண்களோ பெண்களோ, உங்களை பொறுத்த வரைக்கும் புதிய முடிவுகளை எடுப்பீங்க. வியாபாரத்துல வளர்ச்சி உண்டு. அடுத்து உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் பெரிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய திறமைகளுக்கு மதிப்பு கிடைக்கும். மேலும் உங்களுடைய சிந்தனை திறன் அதிகரிக்கக்கூடிய நாளா இருக்கு. இந்த சிம்மம் பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்வதன் காரணமா வெளி வட்டாரத்துங்களை நல்ல பெயர் எடுக்க போறீங்க. அதே மாதிரி நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்களுக்கிடையே இருந்து வந்த பிணக்குகள் விலக போகுது. உங்களுடைய பழைய நண்பர்கள்லாம் இப்ப உங்ககிட்ட வந்து திரும்பவும் மன்னிப்பு கேட்டு நட்பு பாராட்டுவாங்க. அது மாதிரி வீட்டுல சுபகாரியங்களுக்கான ஏற்பாடுகளை செய்வீங்க. அதே மாதிரி உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய நியாயத்தை நிதானமா பேசி மத்தவங்களுக்கு புரிய வைப்பீங்க. அதே மாதிரி தொழிலை பொறுத்த வரைக்கும் முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்வீங்க. அதே மாதிரி நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் மேம்பாடு உண்டு. பணவரவு இன்னைக்கு அதிகமா கிடைக்கும். இதை பயன்படுத்தி வீட்டிற்கு தேவையான உபயோகமான பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து செய்வீங்க. புதிய வீட்டிற்கு குடி புகுவீங்க. அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் வேலை பளு குறையுதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சில சூட்சுமங்களை அறிஞ்சுப்பீங்க. அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பொறுப்புணர்ந்து கல்வி கற்றுக்கொள்ள போறீங்க. அடுத்து கடன் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் பழைய கடன் பாக்கிகள் இன்னைக்கு தீரும். கணவன் மனைவி உறவை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கையில பிரிந்து போன கணவன் மனைவி கூட இன்னைக்கு ஒன்று சேருவதற்கான வாய்ப்பு உண்டு. மேலும் புதிய சிந்தனையால மனக்குழப்பங்கள் விலகக்கூடிய நாள். நீங்க சேமிக்கக்கூடிய அளவுக்கு பணம் சேரும். குழப்பங்கள் நீங்கி குடும்பத்துல நிம்மதி உண்டாகுது. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்குதுங்க. வியாபாரம் உத்தியோகம் அப்படிங்கிறது சிறக்க போகுது. பிள்ளைகளால உங்களுக்கு ஏற்படுத்த தொல்லைகள் அகல போகுது. வீடு மாற்றக்கூடிய உங்களுடைய சிந்தனைகள்ல இன்றைக்கு மாற்றம் ஏற்படுங்க. அதே மாதிரி உங்களை விட்டு விலகி போனவங்க விரும்பி வந்து சேருவாங்க. பொதுநல விஷயங்கள்ல இன்னைக்கு ஈடுபாடு உங்களுக்கு அதிகமாகுங்க.
மேலும் தேவையான பணம் இன்னைக்கு உங்க கையில இருக்கிறதுனால உற்சாகமா இருக்க போறீங்க. சிலருக்கு தாய் வழி உறவுகளால ஆதாயம் உண்டாகுதுங்க. குடும்பத்துல இருக்கிறவங்களுடைய தேவைகளையும் நிறைவேற்றி வைக்க போறீங்க. வாழ்க்கை துணை வழியில மகிழ்ச்சியான செய்தி கிடைக்க போகுது. எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் கிட்ட நீ எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் உற்சாகமா காணப்பட போறீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதல் லாபம் கிடைக்குங்க. இதே பங்குதாரர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா எல்லா விதங்களிலுமே உங்களுக்கு அனுகூலம் உண்டாகுதுங்க. இதுவே குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருந்தீங்க அப்படின்னாக்கா இன்னைக்கு உங்களுக்கு உற்சாகத்தை தரக்கூடிய நாளுங்க. சிம்பிளா சொல்லணும்னா எல்லா வகைகளிலுமே உங்களுக்கு சாதகம். அடுத்ததான் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிட சூழல் நான் முன்னாடியே சொன்னதுதாங்க, மகிழ்ச்சியை கொடுக்கும். ஏன்னா பணியிடங்கள்ல உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தி ஆகிறதுனால. இதுவே சொந்தமா தொழில் செய்றீங்க அப்படின்னா பெண்மணிகளுக்கு தொழில்ல உங்களுடைய போட்டியாளர்கள் விலகி போவாங்க. நீங்க எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சில நுணுக்கங்களை தெரிஞ்சுக்கிட்டு வியாபாரத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வருவீங்க. ஸோ நல்ல வளர்ச்சி உண்டு. அடுத்த விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல்ல லாபம் உண்டுங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அனுகூலத்தை மட்டுமே பார்க்கக்கூடிய நாளுங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேற போகுது. மேலிடத்துல உங்களுக்கான பரிந்துரை உண்டுங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ஏழு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்க இளம் சிவப்பு நிறம். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் எல்லா விதங்கள்லயும் கவனம் வேணுங்க. மேலும் எதிர்பாராத பண லாபத்தை தரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. உழைப்பால உயர்வு காணக்கூடிய நாள். சுப நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய நாளுங்க. அடுத்ததா பூரம் நட்சத்திரம். உங்களுடைய செயல்பாடுகள்ல கவனம் அவசியங்க. புதிய நபர்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையுமே கொடுக்காதீங்க. அதே மாதிரி யாரையும் நம்பி எந்த ஒரு செயல்பாடுகளையுமே ஈடுபடாதீங்க. அடுத்த வாழ்க்கை துணை வழியில ஆதாயம் உண்டு. வாழ்க்கை துணை வழி உறவுக்காரர்களாலையும் இன்னைக்கு உங்களுக்கு ஆதாயம் உண்டுங்க. ஒரு வரியில சொன்னாக்க எல்லா விதங்கள்லயுமே உங்களுடைய எதிர்பார்ப்புகள் கைகூடி வரக்கூடிய நாளுங்க. அடுத்த உத்திரம் நட்சத்திரம் மாற்றத்தை தரக்கூடிய நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. புதிய முயற்சிகளையும் பயணங்களை மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் தவிர்த்துடுங்க. மத்தபடி நீங்க நினைச்சது எல்லாமே இன்னைக்கு நடத்திக்கலாம். நீங்க எதிர்பார்த்த நல்ல தகவல் வரும். உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே எளிமையா நிறைவேறிடுங்க. ஆக மொத்தத்துல இந்த நாள் சிம்ம ராசிக்கு நூத்துக்கு நூறு சதவீதம் வெற்றியை தரக்கூடிய நாளுங்க. இன்னும் சிறப்பாக இருக்கு அந்த நாள். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தானுங்க. சிவபெருமானையும் பெருமாளையும் வழிபாடு செய்ய எல்லா விதங்கள்லையுமே நன்மைகள் உண்டு. வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பத்தி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கும்னாக்கா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோ சம்மந்தப்பட்ட கேள்விகளா இருக்கட்டும், இல்ல ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட எந்த கேள்விகளாக இருந்தாலும் சரிங்க, கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, பதில் தெரிவிக்கப்படும்.